Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. இந்த அருமையான நாளில் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். இந்த பதினெட்டாவது வசனத்தில் இந்த ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், ஒரு மனுஷன் பாவம் செய்தார். அந்த மனுஷனுடைய பாவத்து நிமித்தமாக அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வந்துருச்சு. ஆண்டாண்டு காலங்களாக அந்த பாவங்கள் உருண்டோடி வந்து கொண்டே இருந்தது. அதை ஸ்டாப் பண்ணதுக்கு ஒரு ஒரு ஆளும் முடியவில்லை. பரிசுத்த ஜென்ரேஷன் வர முடியல. தேவன் விரும்புகிற பாத்திரமாக வர முடியல. ஒருவேளை ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பனார் வந்தாங்கன்னா அந்த பிள்ளை ஆட்டம் போட்டுடுறாங்க. ஒருவேளை ஒரு பிள்ளை நல்லா வந்தாங்கன்னா அந்த தகப்பனுடைய குடும்பத்தில் அவங்களுடைய பிள்ளைகள் எதாவது சரியில்லாமல் போயிடுறாங்க. இப்படி மாறி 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 ஒரு மோசமான சூழலில் இருந்த கண்டிஷனில் தான் வேதம் சொல்லுகிறது. இதே அதிகாரத்தில் பதினேழு வசனத்தில், ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள் என்பதற்கு அதற்கு நிச்சயமாமே, அதிக நிச்சயமாமே, ரொம்ப நிச்சயம். இதுதான் முக்கியமானது என்று நாம் பார்க்கிறோம். அந்த ஆதாம் பாவம் செய்தது, ஏவாள் பாவம் செய்தாங்க நம்ம சொல்ல மாட்டோம். எல்லாமே ஆதாம் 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 தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஆண்டோடைய அன்புக்குள்ளே இருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், ஏதோ ஆண்டோடைய சத்தத்துக்கு சித்துக்கு செவிக்கட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் திடீர்னு யாரோ ஒரு பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், யார் பேச்சை கேட்டு அவங்க பேச்சை கேட்டு அப்படி நடந்துக்கிச்சு அப்படின்னு சொன்னால் கர்த்தர் கேட்க மாட்டார். ஆதாம் தான் பாவம் செய்தான்னு வேதம் சொல்லுகிறது இல்லையா? அதே மாதிரி தான் இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்கள் இடத்துல தான் கணக்கு கொடுத்துருக்கிறார், உங்கள்கிட்ட தான் விளக்க விஷயத்தை கொடுத்துருக்கிறார், உங்கள்கிட்ட தான் கிருபையை கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி தூதர்கள் நம்மை பார்த்து கேள்வி கேட்பாங்க தானே. உங்களையும் என்னையும் தூதர்கள் கேட்பாங்கல்ல, இன்றைக்கி உனக்கு நேரம் இருந்துச்சு, கொஞ்சம் நேரம் மொபைல் பார்த்துட்டு இருந்த, உனக்கு நேரம் இருந்துச்சு, கொஞ்ச நேரம் நீ ஜெபம் பண்ணியிருக்கலாமே, ஏதாவது ஒரு விஷயங்களில் நீ காத்திருந்துருக்கலாமே, உன் இஷ்டம் போல் நீ விட்டுட்டேயே, எப்படி நீ ஆசீர்வாதமாக இருப்ப? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அந்த தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னா நமக்கு எடுத்திருக்கிற சமயத்தை தேவனுடைய சத்தத்துக்கும் சித்துக்கும் செவி கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட பெரிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால, ஒரு மனுஷனுடைய பாவத்தினால ஆண்டாண்டு காலங்களாக பாவம் பாவம் பாவம், பிரச்சனை, வேதனை, துன்பம், துயரம், கஷ்டம், பாடுகள், உபத்திரங்கள் வந்துக்கிட்டு இருந்ததோ, அதே போல் அந்த மனுஷனுடைய கிரியைகள் அழிப்பதற்காக தம்முடைய ஒரே பிறந்த குமாரன் இந்த பூமியில் மனிதனாக பிறப்பதற்கு தேவன் அனுமதித்தார். அவர்தான் இயேசு. அந்த இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே நமக்கு கிருபை உண்டாயிருக்கிறது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பரிபூர்ணமான நீதியாகிய ஈவின் பரிபூர்ணம் உண்டாயிருக்கிறது, ஆசுதம் உண்டாயிருக்கிறது. அதுக்காக தான் கர்த்தர் நமக்கு இந்த நாளில் வாக்கு பண்ணிக்கிறார். அதில் பதினெட்டாம் வசனத்தை தெளிவாக சொல்லுகிறார், ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல. எப்படி கண்டினியூவாக அந்த பாவம் பாவம் பாவமாக கண்டினியூவாக வந்துட்டு இருந்துச்சோ அதே போல் ஒரே நீதியினாலே இப்பொழுது இடம் கொடு, அப்போது எல்லா நீதி நிறைவேறத்துக்கு நமக்கு ஏற்றதாக இருக்கும் என்று யோவான் சொன்னை பார்த்து சொன்னேன். அந்த அன்பு இரட்சகர் ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை அளிக்கிற தீர்ப்பு யார்கிட்ட இருக்குது தெரியுங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் டாக்டர் நம்புவாங்க, மெடிசனை நம்புவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய மெடிசனே வசனம்தான், நம்முடைய டாக்டரே ஆண்டவர் தான். ஆண்டவர் அன்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவருடைய அபிஷேகத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவருடைய கிருபையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இயேசப்பாவில் மட்டும்தான் நமக்கு நீதியான தீர்ப்பு உண்டு, ஜீவனை அளிக்கும் நீதியான தீர்ப்பு உண்டு. உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை அளிக்கும் நீதியான தீர்ப்பு உண்டு. நம்முடைய பிள்ளைகள் எங்கே போயிருந்தாலும், நம்முடைய பேரண்ட்ஸ் எங்கே போயிருந்தாலும், நம்முடைய குடும்பத்தார் எங்கே போயிருந்தாலும், உறவுகள் எங்கே போயிருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுவதற்காக தான் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு அம்பை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அம்பை நம்புவோமானால் நம்முடைய வாழ்க்கையில் வம்பே வராதபடிக்கு கர்த்தர் இறக்கம் செய்வார். ஆண்டவருடைய அன்பு கரம் நம்மளோட கூட இருந்து பெரிய கரம் செய்யட்டும். அதனால் இந்த நாளில் கர்த்தர் சொல்றார், ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டு. ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பை இந்த நாளில் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஜீவனை அளிக்கும் நீதிக்கு உண்டான தீர்ப்பு இந்த நாளில் கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.